Germany நியோரா Tamil திருநாள் தைப்பொங்கலை முன்னிட்டு வழங்கும் மாபெரும் மலிவு விற்பனை பெற்றால் ஸ்ரீ நவதுர்கா தேவி ஆலய மண்டபத்தில் ஜனவரி 10ஆம் தேதி காலை 11 மணி முதல் இரவு 8 மணி வரை, 11ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. 70% வரை விலை தள்ளுபடிகள். Buy 2 get 1 free. மங்கையர்களுக்கான புடவைகள் 25% முதல் 50% வரை விலை தள்ளுபடி. நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. எம் தமிழ் காட்சி ஊடகத்தை தொடர்ச்சியாக நேசித்து வருகின்ற எங்கள் உறவுகள் அனைவருக்கும் முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் விடுக்கின்ற கோரிக்கையை ஏற்று எல்லோருமே நீங்கள் தொடர்ச்சியாக Subscribe செய்து வருகின்றீர்கள். தொடருங்கள். மிக்க நன்றி. இனி Germany செய்திகள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் வீடற்றவர்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது.
ஜேர்மனியில் வீடில்லாதவருடைய எண்ணிக்கையானது கடந்த 2 வருடங்களில் பாரிய அளவு உயர்வு அடைந்துள்ளதாக புள்ளி விவரம் ஒன்று தெரிவிக்கின்றது. அதாவது 2024ஆம் ஆண்டு மொத்தமாக 4,39,000 பேர் இவ்வாறு வீடு வாசல்கள் அல்லாமல் வாழுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவர்களில் 60,400 பேர் தமது சொந்தக்காரர்களுடைய வீடுகளிலும் 47,300 பேர் வீதிகளில் வாழ்வதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இவ்வாறு வீடுகள் இல்லாமல் வாழுகின்றவர்களில் 3/3 பேர் ஆண்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த ஆண்களுடைய சராசரி வயதானது 43 இருப்பதாகவும், இவ்வாறு இவர்கள் வீடு இல்லாமல் வாழ்வதற்கு முக்கிய காரணமாக இருப்பது போதுமான அளவு வருமானங்கள் இல்லை மற்றும் வன்முறைகளில் இவர்கள் பாதிக்கப்பட்டவர்களாக தெரிய வந்துள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் ஜெர்மன் அரசாங்கமானது, அதாவது தற்போது ஜெர்மனியில் உள்ள கட்டிடத்துறை நிர்மாண அமைச்சர் கால்வைட்ஸ் அவர்கள் 2028ஆம் ஆண்டு இவ்வாறு வீடில்லாதவர்கள் வீடுகளில் வாழ்வதற்காக பாரிய வீடமைப்பு திட்டம் ஒன்றை அமுல்படுத்துவதற்கு உத்தேசித்திருந்தார். அதே வேளையில் இதற்காக 20 பில்லியன் யூரோக்களை முதலீடு செய்ததன் மூலம் 2030ஆம் ஆண்டு ஒவ்வொருவரும் சொந்தமாக வீடு வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவதற்கு இவ்வாறான முதலீடு ஒன்றை அவர் செய்வதற்கு தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜெர்மனியில் உள்ள ராத் ஹவுஸ் ஒன்றில் போலீசார் சோதனைகள் மேற்கொண்டுள்ளனர்.
நீடர்சக்சன் மாநிலத்தில் உள்ள பாட் ஷக்சா என்ற பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற ராத் ஹவுஸ் என்று சொல்லப்படுகின்ற அலுவலகத்தில் போலீசார் என்று பாரிய முற்றுகை சோதனை ஒன்றை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த ராத் ஹவுஸ் என்று சொல்லப்படுகின்ற கச்சேரியில் கடமையாற்றுகின்ற சில அதிகாரிகள் அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இவர்கள் முறைகேடான ரீதியில், மோசடி ரீதியில் பணத்தை இவர்கள் சேமித்ததாக தெரிய வந்ததாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அதாவது சில நகர நிர்வாகத்தினுடைய கட்டளைகளை, அந்த ஒப்பந்தங்களை வழங்குவதற்காக இவர்கள் கையூட்டி பெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணத்தினால் சில குறிப்பிடப்பட்ட அதிகாரிகளுடைய வீடுகளும் முற்றுகையிட்டு சோதனை விடப்பட்டதாகவும் அந்த ராத்தவுசன் சொல்லப்படுகின்ற இந்த கட்சியினுடைய அலுவலகமும் சோதனையிட்டு சில தஸ்தாவேஜுகளை போலீசார் கைப்பற்றிச் சென்றதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
கரு கரு கருப்பாயி நீ வெளுத்ததென்ன கருப்பாயி.
மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய்.
எழுவாய பூக்கலையே எரடுத்தும் பார்க்கலையே. எங்கெங்கும் இன்பம் அது கோலம் போட என்னுள்ள வீடை.
தனியே தன்னந்தனியே நான் காத்து காத்து நின்றேன் நிலமே.
Germany டோட்முண்டில் KKL டெக்ஸ்டீலியன் தமது 8வது ஆண்டு நிறைவை வாடிக்கையாளர்களை மகிழ்வித்து கொண்டாடுகின்றார்கள். ஜனவரி 10, 11 தேதிகளில் அனைத்து புடவை தினசுகளும் 20% முதல் 50% வரை விசேட விலைக்கழிவில் வழங்கப்பட உள்ளன. 150 யூரோவுக்கு மேல் பெறுமதியான பட்டுச் சேலை கொள்முதல் செய்யும் ஒவ்வொருவருக்கும் பிரீமியர் மிக்சர் கிரைண்டர் அன்பளிப்பாக வழங்கப்பட உள்ளது. முந்திக் கொள்ளுங்கள். KKL டெக்ஸ்டீலியன், ரெய்னிஜ ஸ்ட்ராசா 56, டோட்முண்ட். பாலர் பாடசாலை மாணவர்கள் மீது ஆசிரியை பாலியல் துஷ்பிரயோகம் மேற்கொண்டுள்ளார். இப்பொழுது போலீஸ் விசாரணைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்.
சோளிங்கரில் உள்ள பாலர் பாடசாலை ஒன்றில் கடமையாற்றுகின்ற பாலர் பாடசாலை ஆசிரியை ஒருவர் பாலர் பாடசாலையில் உள்ள 2 சிறுமிகள் மீது பாலியல் துஷ்பிரயோகங்களை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. முறையே 3 மற்றும் 5 வயதுடைய 2 சிறுமிகளில் பாதிக்கப்பட்ட 5 வயதுடைய சிறுமியானது தனக்கு நடந்த விடயத்தை தனது தாதேந்தியருக்கு முறையிட்டதாகவும் பின்னர் தாதேந்தியர்கள் இந்த பாலர் பாடசாலை ஆசிரியைக்கு எதிராக போலீசில் முறைப்பாடு செய்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. போலீசார் இந்த முறைப்பாடை ஏற்றுக்கொண்டு பின்னர் இந்த பாலர் பாடசாலை ஆசிரியருடைய வீடு மற்றும் அவரது கைத்தொலைபேசி இலக்கத்தை அவர்கள் சோதனையிட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது போலீசார் இந்த கைத்தொலைபேசியை சரியான முறையில் ஆராய்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
Germany நாட்டின் சட்டங்களில் திருத்தம் கொண்டுவரப்பட வேண்டும் என்று AFP கட்சியின் தலைவர் கோரிக்கை முன்வைத்து வருகின்றார்.
Germany யின் அதிதீவிர வலதுசாரி கட்சியான AFD கட்சியினுடைய தலைவரான பியோங் ஹெக்கே அவர்கள் Germany யில் சில சட்டங்களில் திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். அதாவது இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பிற்பாடு ஹிட்லருடைய வாழ்த்துக்களை பாவிப்பது தடை செய்யப்பட்ட ஒரு விடயமாகும். இதே வேளையில் இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் பாவிக்கப்பட்ட பல சிம்போலன் சொல்லப்படுகின்ற குறியீடுகள் தற்பொழுது பாவித்தால் அது தண்டனைக்குரிய குற்றங்களாகும். இதே வேளையில் இந்த AfD என்று சொல்லப்படுகின்ற கட்சியானது தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தின் பொழுது இவ்வகையான ஹிட்லர் குருஸ் என்று சொல்லப்படுகின்ற ஹிட்லருடைய வணக்கத்துக்குரிய தன்மைகளை யாராவது மேற்கொண்டால் அதற்கு தண்டனை வழங்க வேண்டும் என்ற விடயத்தை முற்றாக நீக்க வேண்டும் என்று தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சேர்ப்பதாக கூறியிருக்கின்றார்கள். இதே போன்று சில அடையாளங்களை இரண்டாவது உலக மகாயுத்தத்தின் பிற்பாடு ஜெர்மன் நாட்டில் பாவனை தடை செய்யப்பட்டிருந்தாலும் பாவனைக்கு உட்படுத்தினால் இது தண்டனைக்குரிய குற்றம் என்ற விடயத்தை முற்றாக மாற்ற வேண்டும் என்றும் இந்த AfD கட்சியானது தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சேர்க்க வேண்டும் என்று இந்த AfD கட்சியுடைய தலைவரான பியோன் ஹோக்கர் மற்றும் அவரது சகபாடிகளான 4 பேர் விண்ணப்பங்களை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அண்மை காலங்களாக AfD கட்சியானது படிப்படியாக ஹிட்லர் காலத்தில் உள்ள சில விடயங்களை சாதாரண விடயங்களாக மாற்றுவதற்கு முயற்சித்து வருவதாக பல அவதானிகள் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள்.
டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise. உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் SK silks paradise Dortmund. Germany நாட்டில் பெரும் வாகன விபத்து ஒன்று நிகழ்ந்துள்ளது. 5 பேர் மரணித்துள்ளனர்.
Germany யின் நீடர்சக்சன் மாநிலத்தில் உள்ள குளப்பம்பேக் என்ற பிரதேசத்தில் உள்ள நெடுஞ்சாலை 401 பாரிய வாகன விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது 401 நெடுஞ்சாலையினூடாக பிரயாணம் செய்த பார ஊர்தி ஒன்றானது சிறிய ரக பஸ் ஒன்றுடன் நேருக்கு நேராக மோதி இருக்கின்றது. இதன் பொழுது இந்த எல்கவி என்று சொல்லப்படுகின்ற இந்த பார ஊர்தியானது தீப்பிடித்து எரிந்ததாகவும் இதே வேளையில் சிறிய பஸ்ஸும் தீப்பிடித்து எரிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக இந்த 2 வாகனங்களில் பிரயாணம் செய்தவர்களில் 5 பேர் தீயில் மாண்டு இறந்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் தற்பொழுது போலீசார் இது சம்பந்தமான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் 20/1/2025 பதவியேற்க உள்ள நிலையில் இவரது சில கருத்துக்கள் உலகத்திலேயே சஞ்சலத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதாவது அண்மை காலங்களாக இவர் டென்மார்க்குக்கு சொந்தமான உலகின் மிகப்பெரிய தீவான குரின்லாந்தை தனக்கு தருமாறு இவர் வேண்டியிருந்தார். இதே வேளையில் தற்பொழுது குரின்லாந்தை டென்மார்க்கிலிருந்து கைப்பற்றுவதற்கு தான் இராணுவத்தை கூட பயன்படுத்துவதற்கு அஞ்ச மாட்டேன் என்று கூறியிருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க இன்றைய தினம் டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய மகனான எரிக் ட்ரம்ப் அவர்கள் குரின்லாந்துக்கு வந்து சேர்ந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் அண்மை காலங்களாக இவர் கனடா விடயத்திலும் கனடாவை அமெரிக்காவுடைய ஒரு மாநிலமாக மாற்ற வேண்டும் என்றும் கோரியிருந்தார். இதே போன்று பனமா கால்வாயை அமெரிக்காவுக்கு சொந்தமாக மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இதே வேளையில் குருன்லாந்து விடயத்தில் டென்மார்க்குக்கு ஆதரவாக பல ஐரோப்பிய நாடுகள் தமது கருத்தை தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக Germany யின் அதிபர் ஓலா ஷோல்ஸ் அவர்கள் கருத்து வெளியிடுகையில் சர்வதேச சட்டங்களையும் விழுமியங்களையும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பாதுகாக்க வேண்டும் என்றும் இதற்கு மதிப்பளிக்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். குறிப்பாக ரஷ்ய அதிபர் பூட்டின் அவர்கள் சர்வதேச சட்டங்களை மதிப்பதற்கு அவர் ஒருபோதும் அனுமதி அளிப்பதில்லை என்றும் இவ்வகையான ஒரு சூழ்நிலையை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மேற்கொள்ளக்கூடாது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இவ்வகையான ஒரு கருத்தை தற்போதைய பாதுகாப்பு அமைச்சரான பிஸ்டோரியஸ் அவர்களும் வெளியிட்டிருக்கின்றார். அதாவது போல்கர் என்று சொல்லப்படுகின்ற சர்வதேச சட்டங்கள் மதிக்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெகு விரைவில் இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளதாக இந்திய பத்திரிகைகள் செய்தியில் தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக செப்டம்பர் மாதம் இலங்கையின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசநாயக்க அவர்கள் புதுடெல்லிக்கு சென்று இந்திய பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து சில பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டிருந்தார். இந்த பேச்சுவார்த்தையின் பொழுது இலங்கையினுடைய அதிபர் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் இந்திய பிரதமர் மோடி அவர்களை இலங்கைக்கு விஜயம் செய்யுமாறு வேண்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எந்த மாதம் அளவில் இந்திய பிரதமர் மோடி அவர்கள் இலங்கைக்கு விஜயம் செய்வார் என்பது இதுவரை தெரியவில்லை என்றும் இது சம்பந்தமான சகல நடவடிக்கைகளையும் இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானியம் மேற்கொண்டு வருவதாகவும் இலங்கையிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இது இவ்வாறு இருக்க இலங்கையில் குறிப்பாக வட்டவான் தொல்லியல் நிலையத்திற்கு முன்பாக இன்று ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கின்றது. திருகோணமலை வெருகல் பிரதேசத்துக்கு சொந்தமான வட்டவான் பகுதியில் திடீரென்று தொல்லியல் திணைக்களத்தால் நடத்தப்பட்ட வட்டவான் தொல்லியல் நிலையம் என்ற பெயர் பலகைக்கு எதிராக வட்டவான் பிரதேசத்தில் உள்ள தமிழ் மக்கள் இன்று ஆர்ப்பாட்டம் முறை புரிந்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட்.